AGR குடும்பம் எல்லா நலமும் வளமும் பெற்று மகிழ்வுடன் வாழ எல்லாம் அல்ல அந்த கணபதியை தொழுது, என்னுடைய பேர் பாலகிருஷ்ணன். கிளாடியஸ் 602ல் என்னுடைய பையன் கற்பகசுந்தரம், மருமகள் சிதம்பர நாயகி, இவங்க குடும்பத்தில் நான் இருந்துட்டுருக்கேன். கடந்த 2 ஆண்டுகளாக இந்த சந்நிதியில் பாடக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. நான் BalageethamTamil அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். குழந்தைகளுக்காக ஆரம்பிச்ச இந்த சேனலில் இன்னைக்கு கேட்டால் 1900 வீடியோஸ் இருக்குது. அதில் குழந்தைகளுக்கான பாடல்கள், பக்தி பாடல்கள் இதெல்லாம் நானே எழுதி ஒளிபரப்பி வந்துட்டு இருக்கிறேன். அந்த வகையில் ஒவ்வொரு வருஷமும் எல்லா கடவுளுடைய விழாக்கள்ல நான் ஒரு பாடல் எழுதி பாடுறது வழக்கம். அந்த வகையில் இன்னைக்கு கணபதியை பற்றி ஒரு பாடல், இந்த வருடத்திற்கான கணபதி பாடல் எழுதியிருக்கிறேன். இதனை கேட்டு உங்கள் கருத்துக்களை நம்முடைய சேனல்லையும் மக்கள்கிட்டையும் பரப்புமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கணபதியை தொழுவோம் அப்படிங்கக்கூடிய மட்டில் எழுதின அந்த ஒரு பாடல். நீங்களாம் பழைய பாட்டு, இந்த மணமகளே மணமகளே வா வான்னு ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்க. அந்த மெட்டில் அந்த பாடல் எழுதியிருக்கிறேன். கணபதியை தொழுவோம். கணபதியை தொழுதிடுவோம் வாருங்கள், கவலையெல்லாம் போக்கிடுவார் பாருங்கள். எலியின் மீது ஏறி வருவார் காணுங்கள், எல்லோர் இல்லமும் வந்திடுவார் நம்புங்கள். AGRக்கு வந்து விட்டார் வணங்கிடுங்கள் நம்புங்கள். கணபதியை தொழுதிடுவோம் வாருங்கள், கவலையெல்லாம் போக்கிடுவார் பாருங்கள். எலியின் மீது ஏறி வருவார் காணுங்கள், எல்லோர் இல்லமும் வந்திடுவார் நம்புங்கள். ஆற்றங்கரையும் குளத்தங்கரையும் அவர் வீடு, ஆற்றங்கரையும் குளத்தங்கரையும் அவர் வீடு. அவல் பொரியும் கொழுக்கட்டையும் அவர் விருப்பம். மஞ்சளிலும் மண்ணிலும் கூட தோன்றுவார், இவர் மஞ்சளிலும் மண்ணிலும் கூட தோன்றுவார். மங்களங்கள் கிடைத்திடவே வணங்குவோம், எல்லோரும் மங்களங்கள் கிடைத்திடவே வணங்குவோம். கணபதியை தொழுதிடுவோம் வாருங்கள், கவலையெல்லாம் போக்கிடுவார் பாருங்கள். எலியின் மீது ஏறி வருவார் காணுங்கள், எல்லோர் இல்லமும் வந்திடுவார் நம்புங்கள்.
சருத்தியிலே அவர் புகழை பாடுங்கள். எல்லோரும் சருத்தியிலே அவர் புகழை பாடுங்கள். சங்கடங்கள் பறந்து போகும் நம்புங்கள். உங்கள் சங்கடங்கள் பறந்து போகும் நம்புங்கள். தும்பிக்கையானை துணை என்று வேண்டினால், இந்த தும்பிக்கையானை துணை என்று வேண்டினால், துன்பம் இல்லை இன்பம் என்றும் வாழ்விலே. இனி என்றும் துன்பம் இல்லை இன்பம் என்றும் வாழ்விலே. கணபதியை தொழுதிடுவோம் வாருங்கள். கவலையெல்லாம் போக்கிடுவார் பாருங்கள். எலியின் மீது ஏறி வருவார் காணுங்கள். எல்லோர் இல்லமும் வந்திடுவார் நம்புங்கள். இங்கே எல்லோர் இல்லமும் வந்திடுவார் நம்புங்கள். இந்த பாடலை பாட வாய்ப்பளித்த விழா குழுவினருக்கு நன்றியும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.